வணக்கம், இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்புல இருக்கிற தேர்ட் யூனிட், அதாவது குடித்தலைமையிலிருந்து பேரரசு வரை இந்த பாடத்திற்கான சொல்யூஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம், புக் பேக்கான ஆன்சர்ஸ் பார்ப்போம். முதல் கேள்வி, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம்னா, நான்கு மகாஜனபதங்களில் மிகவும் வலிமையான அரசு எது? Option A Angam, option B Magadham, option C Kosalam, option D Vajji. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மகதம். மகதம் தான் மகாஜனபதங்கள்ல முக்கியமான ஒரு அரசா எழுச்சி பெற்று வந்திருக்கும். இரண்டாவது கேள்வி, கீழ்கண்டவர்களில் கௌதம புத்தரின் சமகாலத்தை சேர்ந்தவர் யார்? கௌதம புத்தரின் சமகாலத்தை சேர்ந்தவர் யார்? Option A Ajatashatru, option B Bindusarar, option C Padmanabhananda, option D Brihadratha. இதற்கான ஆன்சர் அஜாத சத்ரு. அஜாத சத்ரு தான் புத்தரோட சமகாலத்தவர். மூன்றாவது கேள்வி, கீழ்காணுபவற்றில் எது மௌரிய காலத்திற்கான சான்றுகளாகும்? Option A Arthashastram, option B Indica, option C Mudra Rakshasam, option D இவை அனைத்தும். மௌரியர் காலத்திற்கான சான்றுகள் அர்த்தசாஸ்திரா, சாணக்கியர் எழுதின அர்த்தசாஸ்திரம் சான்றுகள் தான் இருக்கும். மெகஸ்தனிஸ் எழுதிய இண்டிகாவும் மௌரிய காலத்தை பத்தி தான் பேசுது. விசாகதத்தர் எழுதிய முத்ரா ராட்சசமும் மௌரியர் காலத்திற்கான சான்றுகள். அப்ப ஆப்ஷன் டி இவை அனைத்தும். நான்காவது கேள்வி, சந்திரகுப்த மௌரியர் அரியணையை துறந்து டேஸ் என்னும் சமண துறவியோடு சரவண பெலகுலாவிற்கு சென்றார். Option A Bhadrabahu, option B Sthulabahu, option C Parshvanatha, option D Rishabhanatha. Option A Bhadrabahu. பத்ரபாகுவும் சந்திரகுப்த மௌரியம் தான் சேர்ந்து சரவண பெலகுலா, அதாவது கர்நாடகாவில் இருக்கிற சரவண பெலகுலாக்கு வந்திருப்பாங்க. ஐந்தாவது கேள்வி, செலுக்கஸ் நிகேட்டரின் தூதுவர் dash. Option A Ptolemy, option B Kautilya, option C Xerxes, option D Megasthenes. Answer option D Megasthenes. Seleucus Nicator மெகஸ்தனிஸை தான் தூதுவரா சந்திரகுப்தர் அவைக்கு வந்து அனுப்பிச்சிருப்பாரு. மௌரிய அவைக்கு மெகஸ்தனிஸ் வந்திருப்பாரு. ஆறாவது கேள்வி, மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் யார்? ஆப்ஷன் ஏ சந்திரகுப்த மௌரியர், ஆப்ஷன் பி அசோகர், option C Brihadratha, option D Bindusarar. Option C Brihadratha தான் ஆன்சர். கூற்றை காரணத்துடன் பொருத்துக, சரியான விடையை தேர்ந்தெடு. முதல் கேள்விக்கான கூற்று, அசோகர் இந்தியாவின் மாபெரும் அரசர் என கருதப்படுகிறார். காரணம், தர்மத்தின் கொள்கையின்படி அவர் ஆட்சி புரிந்தார். இதற்கான பதில் கூற்றும் சரி, காரணமும் சரி. அசோகர் பேரரசராக இருந்திருக்காரு, அவர் தர்மத்தின் கொள்கையை பரப்பியிருப்பாரு, அதன்படிதான் ஆட்சி புரிஞ்சிருக்காரு. அதுக்கான பதில் கூற்று காரணம் ஆகிய இரண்டும் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம்.
இரண்டாவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்ட கூற்றுகளில் எது எவை சரி? கூற்று, ஒட்டுமொத்த இந்தியாவை ஒரே ஆட்சியின் கீழ் இணைத்த முதல் அரசர் சந்திரகுப்த மௌரியர். கூற்று இரண்டாவது கூற்று, மௌரியரின் நிர்வாகம் பற்றிய செய்திகளை அர்த்த சாஸ்திரம் வழங்குகிறது. இதற்கான ஆன்சர் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் கூற்று, இந்தியாவில் முதல் அரசர், இந்தியாவை ஃபுல்லா ஒட்டுமொத்த பகுதியில் ஆட்சி பண்ணவர் சந்திரகுப்த மௌரியர், சரி. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், மௌரியரின் நிர்வாகம் குறித்து அர்த்த சாஸ்திரம் சாணக்கியர் எழுத அர்த்த சாஸ்திரம் விளக்குகிறது. இந்த ரெண்டுமே சரி. ஆன்சர் ஆப்ஷன் சி, ஒன்று மற்றும் இரண்டு சரி. மூன்றாவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் கவனமாக கவனி, அக்கூற்றுகளில் சரியானது எது எவை என கண்டுபிடி. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், மகதத்தின் முதல் அரசர் சந்திரகுப்த மௌரியர். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், ராஜகிரகம் மகதத்தின் தலைநகராய் இருந்தது. இதற்கான பதில், மகதத்தோட முதல் அரசர் சந்திரகுப்த மௌரியர் கிடையாது, மௌரியர்ல தான் அவர் முதல் அரசர். மகதத்தின் முதல் அரசர் பிம்பிசாரர் தான் முதல் அரசர். ராஜகிரகம் மகதத்தின் தலைநகராக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தவறு. இதுக்கான ஆன்சர் டூ, இரண்டு மட்டும். நான்காவது கேள்வி, கீழ்காண்பவனற்றை காலக்கோட்டின்படி வரிசைப்படுத்துக. இதற்கான ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் சி, ஃபர்ஸ்ட் மகதத்தை ஆட்சி பண்ணவங்க ஹாரியங்கா வம்சத்தினர், அதுக்கடுத்து தான் சிசுநாக வம்சத்தினர் வருவாங்க, அதுக்கடுத்ததான் நந்தா வம்சம், நந்தாக்கு அடுத்து மௌரிய வம்சம். இந்த காலவரிசைப்படி தான் மகதத்தை ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்டவைகளில் எது மகத பேரரசின் எழுச்சிக்கு காரணமாயிற்று? முதல் ஸ்டேட்மெண்ட், முக்கியத்துவம் வாய்ந்த அமைவிடம். இரண்டாவது ஸ்டேட்மெண்ட், அடர்ந்த காடுகள் மரங்களையும் யானைகளையும் வழங்கின. மூன்றாவது ஸ்டேட்மெண்ட், கடலின் மீதான ஆதிக்கம். நான்காவது ஸ்டேட்மெண்ட், வளமான இரும்புத்தாது கிடைத்தது. இதற்கான சரியான பதில் பார்ப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், ஜாகிரபிக்கலா மகத பேரரசு முக்கியமான இடத்துல தான் இருக்கும். ஏன்னா அஞ்சு மலை சுற்றி இருக்க பகுதிகளில் ஆறுகள் இருக்கிற பகுதியை தான், ஸோ அதுக்குள்ளதான் என்ன இருக்கும் அப்படின்னா மகத அரசு இருக்கும். அப்போ முதல் ஸ்டேட்மெண்ட் சரி. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்துருக்கோம், காடுகள் மூலமாக தான் மரங்களும் அந்த ஊட்டம் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி யானைகள் வந்து படைகளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி விவசாய நிலங்கள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கும் மகத பேரரசுக்கு, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டும் சரி. மூன்றாவது ஸ்டேட்மெண்ட், கடல் மீது ஆதிக்கம் இருக்காது. ஏன்னா இந்த இடத்துல தான் இருக்கும் மகத பேரரசு. மகதம் வந்து கடல் மீது, இந்த பக்கம் கடல் மீது ஆதிக்கம் அவ்வளோதான் இருந்திருக்காது. அப்போ மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. வளமான இரும்புத்தாது கிடைச்சி கிடைச்சிருக்கும், வளமான இரும்புத்தாது கிடைச்சிருக்கும். இப்போ ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா மூணை கேன்சல் பண்ணோம்னா ஆப்ஷன் சி ஒன்று, இரண்டு மற்றும் நான்கு. கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் மகதத்தின் தொடக்க கால தலைநகராக இருந்தது. தொடக்க கால தலைநகர் பார்த்தோம்னா ராஜகிருகம் தான் தொடக்க கால தலைநகரமா இருக்கும் மகதத்துக்கு. இரண்டாவது கேள்வி, முத்ரா ராட்சசத்தை எழுதியவர் யார்னா முத்ரா ராட்சசத்தை எழுதியவர் விசாகதத்தர்.
மூன்றாவது கேள்வி, டேஸ் பிந்துசாரரின் மகன் ஆவார். பிந்துசாரரோட மகன் அசோகர். நான்காவது கேள்வி, மௌரிய பேரரசை தோற்றுவித்தவர் யார்? மௌரிய பேரரசை தோற்றுவித்தவர் சந்திரகுப்த மௌரியர். ஐந்தாவது கேள்வி, நாடு முழுவதிலும் தர்மத்தை பரப்புவதற்காக டேஸ் பணியமர்த்தப்பட்டனர். அசோகர் தர்ம மகா மாத்திரர்களை தர்ம மகா மாத்திரர்களை அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா தர்மத்தை தர்ம பாலிசியை பரப்புறதுக்காக. ஆன்சர் தர்ம மகா மாத்திரர்கள். அடுத்த கேள்வி, சரியா தவறா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தேவனாம்பிரியர் எனும் பட்டம் சந்திரகுப்த மௌரியருக்கு வழங்கப்பட்டது. தேவனாம்பிரியர் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா அசோகர். அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், அசோகர் கலிங்க போரில் தோல்வி அடைந்த பின்னர் போரை கைவிட்டார். இது தவறு. அசோகர் அந்த போர்ல ஜெயிச்சுட்டு தான் அந்த மக்கள் துன்புறுதலை பார்த்துட்டு அந்த போரை வேணாம் அப்படின்ட்டு அசோகர் கைவிடுவார். அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. மூன்றாவது ஸ்டேட்மெண்ட், அசோகருடைய தம்மா பௌத்த கொள்கைகளை அடிப்படையாக கொண்டவை. ஆமா, புத்தா பாலிசியை தான் புத்தர் சொன்ன அந்த தம்மாவை தான் என்ன பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற அசோகர் ஃபாலோ பண்ணியிருப்பாரு. நான்காவது கேள்வி, நமது காகித பணத்தில் இடம்பெற்றுள்ள சிங்கங்கள் ராம்பூர்வா காலை தூணின் சிகர பகுதியிலிருந்து பெறப்பட்டவை. தவறு. நமது அந்த நோட்ல இருக்கிற சிங்கங்கள்ங்கிறது சாரநாத்ல சாரநாத்ல இருக்கிற தூண்ல இருக்கிற சிங்கங்கள் தான் அந்த இந்த சிங்கங்கள் பெற்றிருப்போம். அஞ்சாவது, புத்தரின் உடல் உறுப்புகளின் எச்சங்கள் ஸ்தூபியின் மையத்தில் வைக்கப்பட்டுள்ளன. ஆமா, ஆஹ் புத்தருடைய அந்த உடல் எச்சங்கள் மேலதான் ஸ்தூபாவே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கட்டியிருப்பாங்க. பொறுத்துக, கணங்கிறது மக்கள், கணங்கிறது மக்கள். மெகஸ்தனிஸ் எழுதிய நூல் தான் இண்டிகா. சாணக்கியா எழுதிய நூல் தான் அர்த்தசாஸ்திரா. தர்ம யாத்திரைங்கிறது சமய சுற்றுப்பயணம். இப்போ நம்ம ஆறாம் வகுப்புல இருக்கிற செகண்ட் டேர்ம்ல இருக்கிற தேர்ட் டாபிக், அதாவது குடித்தலைமையிலிருந்து பேரரசு வரை அந்த பாடத்திற்கான புக் பேக் சொல்யூஷன் பார்த்துருக்கோம். அடுத்த பாடத்திற்கான புக் பேக் சொல்யூஷனை அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம். All the very best for your preparation.